வணக்கம். நமது Eavukanai டிவியின் சார்பில் இப்போ வந்து தொடர்ந்து தமிழ் பல்கலைக்கழக முறைகேடுகள் தொடர்பாக நிறைய பதிவுகள் போட்டுட்ருக்கோம். அதில் இது ஒன்று. அதாவது இது மிக முக்கியமான பதிவு. ஏன் அப்படின்னா, ஒவ்வொன்றும் ஒரு வந்து முறைகேடான நியமனங்கள் அதெல்லாம் ஒரு பதிவு. இது மாணவர்களை பாதிக்கிற ஒரு பதிவு, விஷயங்களை பற்றிய ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் ஒரு டிகிரி கோர்ஸ் நடத்தும் போது அதற்கு சில வரைமுறைகள் இருக்கின்றன. யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுங்கிறது பல்கலைக்கழக மானிய குழுவிலிருந்து இந்த பல்கலைக்கழகத்தை இந்த கோர்ஸ் நடத்துறதுக்கு அப்ரூவல் வாங்கணும். இப்போ நார்மலாக பிஏ தமிழ், பிஏ இங்கிலீஷ் அது மாதிரி தொடர்ந்து ஏற்கனவே வந்து அப்ரூவல் வாங்கப்பட்ட கோர்ஸை பொறுத்தவரை ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை அவங்க நடத்திக்கலாம், அப்ரூவல் வாங்கிக்கலாம். அது என்னென்ன கோர்ஸ் நடத்துகிறாங்களோ அதுக்கு சில வழிமுறைகளை பல்கலைக்கழக மானிய குழு நிர்ணயித்திருக்கு. அதாவது அந்த கோர்ஸ் நடத்துறதுக்கு அப்ரூவல் வேணும் ஒன்று, அதுக்கு அந்த கோர்ஸ் டியூரேஷன் எவ்வளவு, அதுக்கு குவாலிஃபிகேஷன் எவ்வளோ, அட்மிஷன் என்ன, என்ன குவாலிஃபிகேஷன், சிலபஸ் என்ன, எக்ஸாமினேஷன் எப்படி நடத்துறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அதில் வந்து ஒரு விதிமுறைகளை நிர்ணயம் செய்திருக்காங்க. அதுக்கடுத்தது இதை வந்து தொலைநிலை கல்வியில் நடத்தணும்னா அதை என்ன பண்ணணும் ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் அப்படின்னு. தொலைநிலை கல்வி மூலம் நடத்தணும்னா, ஒரு கோர்ஸ் நடத்தணும்னா அவங்க டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் பீரோன்னு ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அதுவும் யூஜிசியோட ஒரு அங்கம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தொலைநிலை கல்வி நடத்துறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சில உதாரணத்துக்கு சில இது பண்ணியிருக்காங்க. நீங்கள் ரெகுலர் கோர்ஸ் எது நடத்துகிறீங்களோ அதான் தொலைநிலை கல்வியில் நடத்த நடத்த முடியும் அப்படிங்கிறது ஒரு நிபந்தனை. அதுக்கடுத்தது ஒவ்வொரு கோர்ஸுக்கும் ஒரு கோஆர்டினேட்டர் எக்ஸ்க்ளூசிவ்லி அதுக்கு மட்டும் உள்ள ஒரு கோஆர்டினேட்டர் இருக்கணுங்கிறது ஒரு நிபந்தனை. அவங்க ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே நடத்தணுங்கிறது ஒரு நிபந்தனை. இது மாதிரி இந்த நிபந்தனைகளெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணாதான் அவங்க அந்த கோர்ஸை நடத்த முடியும். இப்போ தமிழ் பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை இதில் என்ன பண்ணணும்னா, அவங்க சிண்டிகேட்லேயே பதிவு பண்ணியிருக்காங்க ஒரு கோர்ஸ். அதாவது B.Ed வந்து நூறு ஸ்டூடெண்ட்டு ரெகுலர்லேயும் ஐநூறு பேர் தொலைநிலை கல்வி வாயிலாகவும் நடத்துகிறதா அவங்க வந்து விளம்பரப்படுத்தி, அதாவது இப்போ தொலைநிலை கல்வியில் அவங்க எதுவும் நடத்தலை, அதுக்கான நேக் கமிட்டியோட நேக் அக்ரடேஷனை வந்து அவங்களுக்கு கிடைக்கலங்கிறதுனால நிறுத்தியாச்சு ஒட்டுமொத்தமாக. இது நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு கோர்ஸை பற்றி நான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரெண்டு கோர்ஸு நடத்துகிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, B.Ed வந்து அகடமிக் செஷன் ஒன்று, காலண்டர் செஷன் ஒன்று. அதாவது ஜனவரி டு டிசம்பர் ஒன்று, ஜூன் ஜூலை அதில் யூஸ்வல் அகடமிக் செஷன் ஒன்று. இந்த அகடமிக் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து அக அகடமிக் செஷனில் நானூற்றி எண்பத்தி நாலு ஸ்டூடெண்ட்டு சேர்த்துருக்காங்க பிஎட்டுக்கு. அவங்க இந்த நானூற்றி எண்பத்தி நாலு பேருக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு டெப்பில் அப்ரூவல் வாங்கலை. அதாவது இதில் யார் யார்கிட்ட அப்ரூவல் வாங்கணுன்னா, B.Ed நடத்தணுன்னா இது ஏஐடியூசியில் அப்ரூவல் வாங்கணும். அதை இல்லாமல் நீங்கள் டெப்லையும் அப்ரூவல் வாங்கணும். டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் நடத்தினா, ஓடிஎல் மோடில் நடத்தணும்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் பீரோவில் அப்ரூவல் வாங்கணும். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த நானூற்றி எண்பத்தி நாலு பேர் ஓடிஎல் மோட்ஸில் மோடு மோடில் நடத்துறதுக்கு பர்மிஷன் வாங்கலை. பர்மிஷன் வாங்காமல் இவங்க பாட்டுக்கு கோர்ஸ் நடத்திடுறாங்க. நடத்தின பிறகு யூஜிசிக்கு திரும்ப திரும்ப லெட்டர் எழுதுறாங்க, எங்களுக்கு பழைய தேதியிட்டு இதுக்கு அப்ரூவல் கொடுங்கன்னு. அவங்க அப்ரூவல் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்ரூவல் கொடுக்க முடியாதுன்னு சொன்ன பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்க, நேரடியாக அங்கே போகிறாங்க. அதுவும் ரெக்கார்ட் ஆகிருக்கு, சிண்டிகேட்டில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அன்பு ஜப சுனில்சன் ஒருத்தரும் கோவை மணிங்கிற ஒருத்தரும் நேராக யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் போகிறாங்க. அங்கே இணைச் செயலாளரை பார்த்து கேட்கும்போது, நீங்கள் நாங்கள் வந்து அப்ரூவல் கொடுக்க முடியாது பழைய டேட் போட்டு, நீங்கள் வேணா பத்தொம்போது கோர்ஸோடையோ பத்தொம்போது காலண்டர் இயரோடவோ இல்லை வேறு ஏதோ கோர்ஸோடையோ சேர்த்து இந்த அட்மிஷனை அப்போ அட்மிஷன் நடந்த மாதிரி சேர்த்து நீங்கள் வந்து அதை வந்து ரெகுலரைஸ் பண்ணிங்க உங்கள் சிண்டிகேட் மூலமாக வச்சு அப்படின்னு அவங்க பதில் சொல்கிறாங்க. பதில் சொன்னதாக ஒரு அறிக்கை சிண்டிகேட்டில் தீர்வு கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியல. ஒரு அரசு நிறுவனம் சட்டவிரோதமாக ஒரு கோர்ஸை நடத்திட்டு அதுக்கு சட்டவிரோதமான முறையில் நீ இப்போ சேர்ந்ததை ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலன் அகாடமிக் இயரில் சேர்ந்த அட்மிஷனை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரியில் சேர்ந்த மாதிரி நீ ரெக்கார்டை க்ரியேட் பண்ணி, அதாவது ஃபோர்ஜரி ரெக்கார்டு தயார் பண்ணி அவங்களையெல்லாம் ரெகுலரைஸ் பண்ணிவிடு அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? இதை எப்படி இந்த சிண்டிகேட் மெம்பர்ஸ், இதில் வேடிக்கை என்ன அப்படின்னா, இந்த சிண்டிகேட்டில் அரசு செயலாளர்களும் இருக்காங்க. உயர்கல்வித்துறை ப செயலாளர் இருக்கிறாரு, தமிழ் வளர்ச்சித்துறை செயலாளர் இருக்கார், இந்த மாதிரி அரசு செயலாளர்களும் இதில் இருக்காங்க. இது உயர்கல்வித்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இதில் இருக்குது. அவங்க அதில் வந்து மெம்பராக இருக்காங்க, சிண்டிகேட் மெம்பராக. இது இல்லாமல் கல்வியாளர்களும் இருக்காங்க. பல்கலைக்கழகத்திலேருந்து ஒவ்வொரு புலத்தலைவரும் அதில் வந்து புலத்தலைவர்லேயே மூணு பேரோ அஞ்சு பேரோ போடுறாங்க. கவர்னர் நாமினி ஒரு ஆளை சிண்டிகேட் மெம்பராக போடுறாங்க, அரசு நாமினி ஒருத்தர் சிண்டிகேட் மெம்பராக போடுறாங்க. இந்த சிண்டிகேட் மெம்பர் எல்லாருக்கும் முன்னால் இந்த சிண்டிகேட்டில் இது மாதிரி ஒரு அறிக்கை முன்வைக்கப்படுகிறது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த என்டையர், அதாவது இந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம் கோர்ஸு, ஆரம்பித்த பிறகு அப்ரூவல் கிடைக்கல, இது மாதிரி நாங்கள் கேட்டபோது அனுப்பி கேட்டபோது அவங்க நீங்கள் இது மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கேலண்டர் இயரோடு சேர்த்து ஏதாவது ஒரு ரெக்கார்ட் க்ரியேட் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி பண்ணிங்கன்னு சொல்லிட்டாங்க, இது கருதுதலுக்கு அப்படின்னு வைக்கிறாங்க. சிண்டிகேட் மெம்பர்ஸ் வந்து இவங்க எல்லாம் என்ன படித்திருக்கார் படித்திருக்கிறார்கள், இந்த விவாதங்களில் முறையாக பங்கெடுத்தார்களா, இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்களான்னே வேடிக்கையாக இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏஐசிடி அனுமதி பெற்ற பிறகு தொடங்கலாம் என்று முடிவாற்றப்பட்டது. கோர்ஸ் ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு, அன்அப்ரூவ்டு அப்ரூவல் வாங்கலை, அவங்க அப்ரூவல் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
நீங்கள் ஒரு ஃபோர்ஜரி ரெக்கார்டு கிரியேட் பண்ணி வேறு ஏதாவது பண்ணாங்கன்னு அவங்க இணை செயலாளர் சொன்னதாக பதிவு பண்ணியிருக்காங்க. இவ்வளவையும் பார்த்துக்கிட்டு இந்த சிண்டிகேட் என்ன முடிவு பண்ணியிருக்கணும், எப்போ நீ கோர்ஸ் நடந்தன, யார் வந்து பதிவாளர் யார், துணைவேந்தர் யார், அந்த செக்ஷன் பார்த்தவங்க யார், அதில் ஏஆர் டிஆர் எல்லாம் யார் யார் ப பணியாற்றிட்டு இருக்காங்க அந்த சமயத்தில், ஏன் குறிப்பிட்ட சமயத்தில் நீங்கள் வந்து அப்ரூவலுக்கு அப்போ அப்ளை பண்ணலை, ஏன் அப்ரூவல் வாங்கலை, அப்ரூவல் வாங்குறதுக்கு முன்னே எப்படி ஸ்டூடெண்ட்டை சேர்த்திங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கேட்டு அது மேலே நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டிய உயர்மட்ட கவர்னிங் பாடியான சிண்டிகேட்டு இதை எதை பற்றியும் கவலைப்படலை, இதில் என்ன சொல்லியிருக்குன்னு புரியலை. இவங்கெல்லாம் எப்படி இவங்க கல்வியாளர்களா இல்லை இதை வந்து படித்து புரிஞ்சுக்கிட்டாங்களாங்கிற சந்தேகம் நமக்கு இருக்குது. இவ்வளவு கேவலமாக ஒரு சிண்டிகேட்டு நடந்திருக்கு. இது இந்த மாதிரி ஒரு சிண்டிகேட் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அந்த நானூற்றி எண்பத்தி நாலு பேருக்கும் சர்டிஃபிகேட்டும் இஷ்யூ பண்ணியாச்சு. ஆக்சுவலாக இது அப்ரூவல் இல்லாத கோர்ஸ். அந்த நானூற்றி எண்பத்தி நாலு பேரும் எந்த விதத்துலேயும் B.Ed முடித்தவங்க அந்த B.Ed டிகிரி இன்க்ரிமெண்ட்டுக்கோ இல்லை அப்பாயின்மெண்ட்டுக்கோ ப்ரொமோஷனுக்கோ தகுதியற்ற டிகிரி. இது ஒரு வகையில் நானூற்றி எண்பத்தி நாலு பேர் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்தது என்னென்னா சீக்வன்சியல் கோர்சஸ்ன்னு ஒரு கோர்ஸ் நடத்துகிறாங்க. எம்ப்ளாயீஸ் படிச்சுட்டு இருக்காங்க, டீச்சர்ஸாக இருக்கிறவங்களுக்கு உள்ளே கூப்பிட்டு இந்த இது சனி ஞாயிறில் இந்த கோர்ஸ் நடத்துகிறாங்க. இதுக்கு அப்ரூவலே கிடையாது, இது மாதிரி ஒரு கோர்ஸே கிடையாது. இது மாதிரி நடத்தி ஒரு பக்கம் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது கோர்ஸ் என்னென்னா சிலோனில் போய் ஒரு கோர்ஸ் நடத்துகிறாங்க. சிலோனில் பரதநாட்டியம் அது இது அதுக்கெல்லாம் அதுக்கு அப்ரூவல் கிடையாது. அந்த அப்ரூவலுக்கும் அங்கே சிலோனில் போய் பிரிட்ஜ் அகாடமி அப்படிங்கிற இதோட ஒரு டைஅப் வச்சுக்கிட்டு அது துணைவேந்தர் அங்கே போய் டிகிரி எல்லாம் கொடுக்குறாரு. இதில் வேடிக்கை என்னென்னா இந்த எல்லா டிகிரிக்கும் எத்தனை டிகிரி வழங்கப்பட்ட பட்டங்களுக்கு சிண்டிகேட் அப்ரூவல் பண்ணியிருக்கு, வேந்தர் அப்ரூவல் பண்ணியிருக்காரு. அந்த வேந்தர் ஒரு அந்த சிண்டிகேட்டுக்கு முன்னே வேந்தர் கையெழுத்து போடுவார், எத்தனை பேருக்கு டிகிரி கொடுத்துருக்கோம் அப்படின்றது. அதில் எப்படி கொடுத்தாங்க, அதில் எதுலேயுமே பதிவு செய்யப்படவில்லை என்று தெரிகிறது. இதை டீட்டெயில் விசாரணை நடத்தினா தான் தெரியும். நம்ம எல்லா ரெக்கார்ட்ஸையும் யூனிவர்சிட்டி ரெக்கார்ட்ஸையும் நம்ம வந்து போய் பார்க்க முடியாது. இந்த B.Ed டிகிரியை பொறுத்தவரை சிண்டிகேட்லேயே இதுக்கு அப்ரூவல் இல்லை, நாங்கள் டிகிரி கொடுத்துட்டோங்கிறது ஃபுல்லாக பிளாக் அண்ட் ஒயிட்டாக ரெக்கார்டே இருக்குது. அதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. சிலோனில் இது மாதிரி ஒரு டிகிரி கொடுக்குறாங்க, அதுக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை இதுவரை. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க, இந்த டிகிரி கோர்சஸ் நடத்துகிறாங்கல்ல, அது கொரோனா பீரியடில் இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஆன்லைனில் எக்ஸாம் நடத்திருக்காங்க கொரோனா பீரியடில். அதுக்கு யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் அப்ரூவல் கொடுத்துருக்கு. மற்றபடி கவர்மெண்ட்டு எல்லாமே அனௌன்ஸ் பண்ணி பண்ணுது. இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா அதே மாதிரி ஆன்லைனில் இப்போ நடத்தி அதுக்கு ஒரு டிகிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எந்த அப்ரூவல் வாங்கியிருக்காங்க, யார்கிட்ட அப்ரூவல் வாங்கினாங்க, இது மாதிரி சிலோனில் டிகிரி கொடுத்துருக்காங்க, இது அன்அப்ரூவ்டு டிகிரின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது என்ன வருதுன்னா, இப்போ நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் போட்டிருக்கோம், அது அந்நிய செலாவணி மோசடி, அது இதெல்லாம் டாலரில் வாங்கினாங்க அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் போயிருக்கோம். அது தமிழ் பண்பாட்டு மையம், தமிழ் வளர் மையம், இதில் டிகிரி டிப்ளமோவெல்லாம் எப்படி நடத்துனாங்க ஃபாரினில் அப்படிங்கிறது, அதுக்கு என்ன அப்ரூவல் இருக்குது, இதை இந்த அப்ரூவல் இல்லாமலே அங்கே நடத்திருக்காங்களா? ஏன்னா ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே தான் நடத்த முடியும். இப்போ இவங்க நடத்தவும் முடியாது. ஏன்னா ஓடிஎல் கோர்ஸ் நடத்துறதுக்கு இவங்களுக்கு வந்து பர்மிஷனே கிடையாது. இவங்க எப்படி போய் அங்கே நடத்துவாங்க ஃபாரினில் அப்படின்னு. இதில் எத்தனை டிகிரி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. இதில் வேடிக்கை என்னென்னா, நம்ம திரும்ப திரும்ப இந்த முறைகேடுகளில் ஒரு விஷயங்களை தெளிவாக சொல்கிறோம். டெம்பரரி எம்ப்ளாயீஸ், அதாவது தொகுப்பூதிய பணியாளர்கள், இல்லை சு சுயநிதியில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் முக்கியமான சீட்டில் போட்டு வச்சுருக்காங்க. இதில் ஏடி வேடிக்கை என்னென்னு அப்படின்னா, இந்த வெளிநாடுகளில் நடத்தப்படும் டிகிரி பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குறாங்கல்ல, அதை வந்து ஒருத்தர் விவேக்குன்னு ஒருத்தர் எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குற பொறுப்பில் அவர் இருந்ததா, அவர் மட்டுமே தான் இந்த பணிகளை செய்ததாக சொல்கிறாங்க. அவர் ஒரு தொகுப்பூதிய பணியாளர். இப்போ இந்த பிரச்சனை வந்தோடனே அவர் திடீர்னு வேலையை விட்டு நின்றுட்டார். இப்போ இதுக்காக தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், தொகுப்பூதிய பணியாளர்கள், சுயநிதி பணியாளர்கள், இது மாதிரி பர்மனெண்ட் இல்லாத பணியாளர்களை முக்கியமான சீட்டில் நியமனம் செய்யாதீங்கன்னு சொல்கிறோம். இது எல்லாருக்கும் அடிப்படை அறிவு உள்ள யாருமே புரிஞ்சு கொள் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் இது. ஏன்னா இப்போ ரெகுலர் ப பணியாளர் தான் அதுக்கு பொறுப்பு, அதுக்கு ப பதில் சொல்ல கடமைப்பட்டவர். சீட் ஒர்க்குக்கு எதுக்கு நீங்கள் வந்து தொகுப்பூதிய பணியாளர்களை போடுறீங்க? இப்போ அவர் போயிட்டார், எத்தனை டிகிரி பிரிண்ட் பண்ணி கொடுத்தாரு தெரியாது, எவ்வளோ கோர்ஸ் நடத்துகிறாங்க, எவ்வளோ இது இது கலெக்ஷன், எவ்வளோ ஃபீஸ் கலெக்ஷன் பண்ணாங்க, அந்த ஃபீஸ் வந்து எவ்வளோ ஃபாரின் மணியாக எவ்வளோ கலெக்ட் பண்ணி இந்தியன் மணியாக எவ்வளோ கட்டினாங்க, பாக்கி பணம் யார்கிட்ட போச்சு, இது எதுவுமே தெரியாது. இந்த கோர்ஸே அன்அப்ரூவ்டு கோர்ஸு, இது டபுள் அம்ப அப்ரூவ்டு இல்லை, அப்ரூவல் இல்லை. இந்த கோர்ஸ் நடத்துறது ஃபாரினில் நடத்துறதுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அங்கே நடத்துனது எத்தனை ஸ்டூடெண்ட்டுக்கு அப்பாயின்ட் பண்ணாங்க, எத்தனை ஸ்டூடெண்ட்டை வந்து அட்மிஷன் போட்டாங்கன்னு தெரியாது, எத்தனை டிகிரி எடுத்து கொடுத்தாங்கன்னு தெரியாது. இது எல்லாமே இதை பண்ண ஒரு ஊழியர் போயிட்டார். இதுக்கு கீழே இந்த ப பண பரிவர்த்தனைகளை பற்றி எழுதி வச்சுருந்த ஒரு அந்த ரெக்கார்டை க்ரியேட் பண்ண வேண்டிய ரெக்கார்டை மெயின்டைன் பண்ண வேண்டிய மூணு பேர் மேலே மெமோ கொடுத்தாங்க. அதுக்கு மேலே அது என்ன எழுதி வாங்கினாங்க என்னன்னு தெரியாது. இது இவை எதையும் சிண்டிகேட்டில் வைக்கல. இந்த இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இது எந்த முறைகேடுகள் தொடர்பாகவும் நடவடிக்கை எடுக்க சொன்னால் சிண்டிகேட்டில் வைக்கிறதில்ல. சிண்டிகேட்டுக்கு தெரியாது. இந்த டிகிரி அப்ரூவல் எது எது வாங்கியிருக்கோம், எது வாங்கலை, அதில் என்ன பண்ணியிருக்கோம்னு தெரியாது, எக்ஸப்ட் அந்த B.Ed டிகிரியை தவிர. இது மாதிரி இது இது எல்லாத்தையுமே இது மாதிரி இந்த டிகிரி இத்தனை இத்தனை டிகிரி இப்போ நான் சொன்னது வந்து இது இது ஓரளவு தெரிந்த வெளியில் பேசப்படும் விஷயங்கள் பற்றது. நானூற்றி எண்பத்தி நாலு பேர் ரெக்கார்டாக இருக்குது சிண்டிகேட்டில், பிளாக் அண்ட் ஒயிட்டாக ரெக்கார்டாக இருக்குது. பாக்கி விஷயங்கள் எல்லாம் இது எல்லாமே அன்அப்ரூவ்டு டிகிரி, ஏன்னா டெப் அப்ரூவல் வாங்கலை அப்படிங்கிறது அப்படிங்கிற நிலையில் இது இதுக்கு சிண்டிகேட் என்ன பதில் சொல்ல போடுது? இது கூட்டு பொறுப்பு இல்லையா? சிண்டிகேட்டும் இதுக்கு பொறுப்பு. சிண்டிகேட் உறுப்பினர்கள் அனைவரும் அனைவர் மீதும் இது வந்து ஒரு ஃபேக் யூனிவர்சிட்டிஸ் கொடுக்குறாங்கல்ல, ஃபேக் டிகிரிஸ், அதே மாதிரி தான் ஒரு அரசு பல்கலைக்கழகம் இது மாதிரி ஒரு டிகிரியை கொடுத்துருக்கு அன்அப்ரூவ்டு. இதை என்ன பண்ணுறது? இப்போ வந்து டீச்சர் அப்பாயின்மெண்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிஎட்டில் நானூற்றி எண்பத்தி நாலு பேர் எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது நமக்கு. இவங்க அப்பாயின்ட் பண்ணாங்கன்னா இது இல்லீகல் அப்பாயின்மெண்ட்டு, இவங்க இன்னெலிஜிபிள், இந்த டிகிரி இன்னெலி it's it self ineligible. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ இந்த சமயத்தில் ஏன் நீங்கள் டெம்பரரி எம்ப்ளாயியை இந்த மாதிரி சீட்டில் போடுறீங்க? தொகுப்பூதிய பணியாளர்களையோ சுயநிதி பணியாளர்களையோ எதுக்கு கொண்டு வந்து இந்த இடத்துல போடுறீங்க அப்படிங்கிறது மிக மில்லி பில்லியன் டாலர் கேள்வி இது. இதை வந்து இவங்க திரும்ப திரும்ப சொல்லியும், அது மட்டும் கிடையாது, ஒரு சீட்டில் ஒருத்தர் பதினஞ்சு வருஷம் இருக்கிறாரு, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சீட் நோ டிரான்ஸ்ஃபர். இவங்க வந்து இது மாதிரி வச்சுருக்கும் போது என்ன வருது? ரீஷஃபிள் வந்து அப்படி பண்ணுறதே கிடையாது. அப்படின்னா இந்த முறைகேடுகள் தொடரும் போது இன்னும் அன்அப்ரூவ்டு டிகிரிஸ் கொடுக்கறது, இது மாதிரி வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மோசடி, இது எல்லாம் இதனால தான் நடக்குது. ஏன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு பணியாளர்களுக்கும் இதை யார் பண்ணுறாரோ, மே டிசைனர் அசோசியேட்ஸ் யாரோ அவங்களுக்கும் இடையில ஒரு டைஅப் விழுந்துருச்சுன்னா அவ்வளவுதான், அவங்க அது பாட்டுக்கு தொடர்ந்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஏற்கனவே நான் சொன்ன சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் டிப்ளமோ இன் சித்தா மெடிசன் அப்படிங்கிற டிப்ளமோவுக்கு நீங்கள் வந்து நீங்கள் நான் இதை வந்து ப்ரா ப்ராக்டிஸ் பண்ண முடியாதுன்னு நாங்கள் டிகிரிலேயே பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் கூட ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்னால தான் அதை பண்ணாங்க. இல்லாட்டி இவங்க வந்து டிகிரி அக்குபஞ்சர் இது மாதிரி என்னென்ன டிகிரி நடத்துறதுன்னு தெரியாது, எந்த டிகிரியும் எதுக்கு பயன்படும், இது வந்து ஏதாவது வேலைவாய்ப்பு இருக்குதா, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நாங்கள் ஏதோ ஒரு டிகிரியை வந்து நான் ஒரு நாமன் கிளச்சர் ஒரு சிலபஸ் போட்டு நாங்களாக நடத்துவோம், அதை கொடுத்துக்குவோம் டிப்ளமோவோ டிகிரியோ அப்படின்னு. அப்போ அதில் வந்து உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு சிகரெட் கம்பெனியாக தமிழ் பல்கலைக்கழகமானு. ஏன் இந்த செயலாளர் வந்து இதை பற்றி நான் முதல்ல கேட்குறது, இந்த டிகிரி எங்கே உருவாக்கப்பட்டது, இந்த டிகிரி சர்டிஃபிகேட்டு எங்கேருந்து பிரிண்ட் பண்ணாங்க, ஏன் இப்படி மாறி இருக்குன்னா இது எப்படி? அது கீழே எல்லாம் கையெழுத்து இருக்கிறதா சொல்கிறாங்க, பேக் சைடில் ஒரு கையெழுத்து இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது யூஸ்வலாக நம்ம டிகிரியிலெல்லாம் பார்ப்போம், பின் பின்பக்கம் வந்து கையெழுத்து போட்டு இது யார் பிரிண்ட் அவுட் எடுத்தது, யார் வெரிஃபை பண்ணதெல்லாம் கையெழுத்து இருக்கும். அதுபோல் பத பதிவாளர் கையெழுத்து, துணைவேந்தர் கையெழுத்து இருக்கும். அதில் அதெல்லாம் ஃபோர்ஜரியாக போடப்பட்டதுன்னா யார் போட்டதுங்கிறத பற்றியா வெரிஃபை பண்ணணுமா இல்லையா? இது எதுவுமே பண்ணலை. ஸோ இந்த அரசு நாங்கள் இப்போ மொத்தமாக குற்றஞ்சாட்டுறது எதுக்குன்னா, ஏற்கனவே எல்லாமே தவறான ஆளுங்கள். பாஸ்கரன் மேலே கிரிமினல் கேஸ் இருக்குது, அதுக்கு பிறகு வந்த இப்போது திருவள்ளுவன் சஸ்பெண்ட் ஆகியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் பல்கலைக்கழக ஊழியர்கள் பண்ணுறதுன்னு இருக்கட்டும், இதுக்கு வெளியில் பல்கலைக்கழக செட்டப்புக்கு வெளியில் இருக்க அரசு செயலாளருக்கு என்ன கஷ்டம் இதில் நடவடிக்கை எடுக்கிறதுல? ஏன் நடவடிக்கை எடுக்கலை? முறைகேடுகளுக்கு மட்டும் ஆதரவாக இவர் ஏன் செயல்படுறாரு அப்படிங்கிறது தான் எங்களோட கேள்வி. முறைகேடுகளுக்கு நியாயமான எந்த விதமான கோரிக்கையையும் சரி பண்ணாத, காதல் கொடுத்து கேட்காத ஒரு செயலாளர் முறைகேடுகளில் ஈடுபட்டவர்களுக்கு மட்டும் ஆதரவாக அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் செயல்படுவதன் உள்நோக்கம் என்ன? இவ்வளவு அப்பாவி மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்களோட எதிர்காலம் பாதிக்கப்படுது, பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. இதெல்லாம் வந்து இவரோட எம்ப்ளாய்மெண்ட்டு எப்போ போகும்? இவங்க இன்டர்வியூக்கு போகும்போது இந்த டிகிரி செல்லாதுன்னு சொன்னாங்கன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு அவரோட லைஃபு முழுமையாக பாதிக்கப்படுது. இதை பற்றி கூட கவலை இல்லை, எதை பற்றியும் கவலை இல்லை, எதுக்கும் நான் பதில் சொல்ல வேண்டியது. நிச்சயமாக இதை பொறுத்தவரையும் நாங்கள் வழக்கு பதிவு பண்ணுறதுன்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். ஏற்கனவே ஒரு வழக்கு இருக்குது. இந்த வழக்கில் இவரும் பதில் சொல்ல கடமைப்பட்டவர். இது வரைக்கும் இருக்கவங்க பதில் சொல்ல கடமைப்பட்டவர் போல் இந்த செயலாளரும் பதில் சொல்ல கடமைப்பட்டவர். இவங்களுக்கு ஏற்பட்ட இழப்பு, பொருளாதார இழப்புக்கு இவர் அரசு மேலே காம்பன்சேஷனும் ஃபைல் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த அப்பாவி ஸ்டூடெண்ட் அவங்களுக்கு தாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், தங்களுக்கு போலியான ஒரு டிகிரி வழங்கப்பட்டிருக்கிறது என்ற அவேர்னஸ் கூட இல்லாமல் உள்ளே உட்காந்துருக்காங்க அவங்க. இந்த டிகிரியை என்னைக்கு கொண்டு போய் அப்பாயின்மெண்ட்டுக்கு நீட்ட போகிறாங்களோ அன்னைக்கு தான் இந்த டிகிரி செல்லாது அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அன்னைக்கு என்ன பண்ண முடியும்? தற்கொலை செய்து கொள்ள தவிர வேறு வழியே இல்லை. இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த தமிழ் வளர்ச்சித்துறை செயலாளர் தான் பொறுப்பு. ஏன்னா இந்த காணொலி வாயிலாக நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம்னா, இவர் இனியாவது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறோம். இன்றைக்கி வந்து நீங்கள் போடுங்க, யூனிவர்சிட்டி க கிராண்ட் கமிஷனுக்கு எழுதுங்க, எது எது அப்ரூவல் எது எது அப்ரூவல் இல்லை, பீரியாடிக்கலாக அவங்க லெட்டர் அனுப்புகிறாங்க. இங்கே இந்த நானூற்றி எண்பத்தி நாலு டிகிரி கொடுத்துருக்கீங்களே, நானூற்றி எண்பத்தி நாலு பேருக்கு B.Ed டிகிரி, அதில் இந்த மாதிரி ஃபோர்ஜரி ரெக்கார்டு கிரியேட் பண்ணியிருக்காங்களே அவங்களுக்கு போடுங்க, அவங்க மேலே கிரிமினல் நடவடிக்கை எடுங்க. அது ஃபோர்ஜரி ரெக்கார்டு இல்லையா? இது மட்டும் கிடையாது, பிஎட்டுக்கு எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, எத்தனை பேர் டீச்சர்ஸ் இருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட் அனுப்பியிருக்காங்க இவங்க. அதில் ரெகுலரில் இருக்காங்கல்ல அவங்க பேர் எல்லார் பேரையும் சேர்த்து இவர் பணி படிக்கிற பையனோட பேரை சேர்த்துருக்காங்க. அதில் சேர்த்து இவங்கெல்லாம் டீச்சர்ஸ் அப்படின்னு ஒரு ரெக்கார்டு அனுப்பியிருக்காங்க. இது பூரா வெரிஃபை பண்ணணும். நாங்கள் ஏஐசிடிக்கு எழுதுனா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து இதை யூனிவர்சிட்டிக்கு திரும்பி அனுப்பி நீங்கள் இங்கேருந்து கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க தான் எதையுமே கொடுக்குறதில்ல, எல்லாமே டாக்குமெண்ட் எல்லாமே கிட்டத்தட்ட இவங்க கொடுக்க மறுப்பதிலிருந்து இது எல்லாமே ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்னு சந்தேகப்பட வேண்டியிருக்கு. அதுதான் பிரச்சனை. ஏன்னா ஜென்யூன் டாக்குமெண்ட்டாக இருந்தால் சட்டப்படி இவங்க அதை சப்மிட் பண்ணியிருந்தால் கொடுக்குறதுல என்ன கஷ்டம்? ஏன்னா அந்த பதிவாளர் கொடுக்க வேண்டிய நிலையில் உள்ள மேல்முறையீட்டு அதிகாரியான அவர் நிச்சயமாக அவர் ஏற்கனவே அவர் தான் பொது தகவல் அலுவலர், இப்போ அவர் மேல்முறையீட்டு அதிகாரியாகவும் ஆகிட்டார், எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுறாரு, இடையில யாருமே கிடையாது.
ஜூனியர் அசிஸ்டண்ட்டு அசிஸ்டண்ட்டுக்கு மேலே யாரும் கிடையாது, சூப்பரண்டு கிடையாது, ஏஆர் கிடையாது, டிஆர் கிடையாது, யாருமே கிடையாது. இவர் அந்த செக்ஷனை கூப்பிட்டு கொடுக்காதன்னா முடிஞ்சு போச்சு, கொடுக்க போகிறதில்ல. இந்த முறைகேடுகள் அனைத்துக்கும் இதுதான் காரணம். இதை இதை எல்லாத்தையும் பரிசீலனை செய்து இது செயலாளர் அவர்கள், தமிழ் வளர்ச்சித்துறை செயலாளர் அவர்கள், இது கவர்னர் வேந்தருடைய செயலாளருடன், செயலாளர் யூனிவர்சிட்டி ஒன்று டெப்டி செக்ரட்டரி யூனிவர்சிட்டிஸ் இருக்காங்க, அவரோட கன்சல்ட் பண்ணி இது எது எது அன்அப்ரூவ்டு டிகிரியோ, இதுக்கு யார் காரணமானவங்க, ஏன் அப்ரூவல் வாங்கலை, இது ரெண்டு இப்போ கல்வியாளர்களையும் அப்ரூவல் ப்ராப்பராக கொடுத்துருக்கணும் அந்த டைமில், அந்த அது தொடர்பான அந்த செக்ஷன் பார்க்குற க கல்வி அலுவல் நிலை பணியாளர்களும் இந்த முறையாக வாங்கியிருக்கணும், அவங்க மேலே மு முழுமையான விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். மாணவர்களுடைய நலனையும் காப்பாற்றணும். நன்றி, வணக்கம்.